வணக்கங்க. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வடக்கு பார்த்த அழகான சைட் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை தான் பார்க்க போகிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து பாருங்கள், அருணோதயா மால் நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது அருணோதயா மாலுக்கு ஆப்போசிட்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. வடக்கு பார்த்த சைட்டுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. மிக மிக குறைஞ்ச விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பாருங்கள், அருணோதயா மால். அருணோதயா மால்லேருந்து அப்படியே இடத்த காமிக்கிறேன் பாருங்கள். மெயின் ரோட்டில் வண்டி போயிட்டுருக்கு. மெயின் ரோட்லேருந்து ஒரு 10-15 சைட்டு தள்ளிங்க. அந்த வேப்பமரம் இருக்கிறது தாங்க சைட்டு. மண் ரோடு இது. மண் ரோடு பார்த்திங்கன்னா 25 அடி ரோடுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. சுற்றிலுமே அந்த பக்கமெல்லாம் வீடுகள் இருக்குதுங்க. இந்த சைட்டில் மட்டும்தான் இன்னும் வீடு ஆகலை. அருணோதயா மால் வந்ததுனால பார்த்திங்கன்னா அங்கெல்லாம் 4 ரூபா 4000 ரூபா வரைக்கும் விலை சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த வீடெல்லாம் பக்கத்தில் இல்லாதனால கொஞ்சம் கம்மி விலைக்கு வந்திருக்குதுங்க. வடக்கு பார்த்த சைட்டுங்க, செம்மண் பூமிங்க. கடைசி சைட்டுங்க பாருங்கள். இது கடைசி சைட்னா சைட்டுக்குள்ளே சென்டராக வருங்க. இந்த இதில் கடைசி சைட்டு, இதுக்கப்புறம் சைட்டு இல்லைங்க. இந்த கம்பி வேலி ஒட்டிங்க, சுத்தம் பண்ணி இருக்கிறதாங்க சைட்டு. இந்த சைட் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். SAMI REALESTATE பல்லடம். மேலும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மேலும் உங்கள் வீட்டை சைட்டு, வீடு, காடு, தோட்டம் இருந்தால் சொல்லுங்கள். வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸுக்கு விற்று கொடுக்கலாங்க. இதுதாங்க சைட்டு. அருணோதயா மால்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸுங்க. இங்கே போர் போட்டால் 200 250 அடியிலே தண்ணி வருங்க. இங்கேருந்து கோயம்புத்தூர் ரோடு பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டரில் கோயம்புத்தூர் பைபாஸ் அமைஞ்சிருக்குதுங்க. கல்யாண மண்டபம், ஸ்கூல்லாம் அங்கே இருக்குதுங்க 1 கிலோமீட்டரில். பல்லடம் இங்கேருந்து ஒரு 3 கிலோமீட்டருங்க. மொத்தம் 4 சென்ட் இடங்க. 1 சென்ட்டின் விலை 3,60,000. நன்றி.